வணக்கம். விடாமுயற்சியை கடல் அலைகளிடமும், கடமை தவறாமையை கதிரவனிடமும், உத்வேகத்தை காற்றிடமிருந்தும், புன் சிரிப்பை பூக்களிடமிருந்தும், சுறுசுறுப்பை எறும்புகளிடமிருந்தும், சேமிப்பை தேனீக்களிடமிருந்தும், பொறுமையை பூமியிடமும், கருணையை கடவுளிடமும் கற்றுக்கொள். வாழ்வில் வெற்றிக்காக சுவாசிக்கும் எனதருமை மக்களே, நான் இன்று விடாமுயற்சியை பற்றி பேச வந்துள்ளேன். வெற்றி வேண்டுமா போற்று பாரடா எதிர்நீச்சல், சரிதான் போடா தலைவிதி என்பது வெறும் கூச்சல். எண்ணி துணிந்தால் இங்கே என்ன நடக்காதது? முயற்சி எல்லாருக்கும் சொந்தம். ஆனால் விடாமுயற்சி வெற்றியாளர்களுக்கு மட்டுமே சொந்தம் என்று கூறி தொடங்குகிறேன். என் பெயர் மு. அகிலன். நான் 8ஆம் வகுப்பு படிக்கின்றேன். அரசாண்கள் மேல்நிலைப்பள்ளி, செங்கம் வட்டம், திருவண்ணாமலை மாவட்டம். தோல்வி கதவை மூடும் போது நீ விடாமுயற்சியுடன் தட்டி திறப்பதுதான் நமக்கு நல்லது. தோல்விகளை கண்டு துவண்டு போயிருந்தால் 50,000 பொருட்களை பயன்படுத்தி தோல்வியடைந்த எடிசனை நாம் பெற்றிருக்க முடியாது. நான் உங்களுக்கு இப்பொழுது ஒரு கதை சொல்கிறேன். யார் முதலில் மலை உச்சியை தொடுவதென்று ஒரு எறும்பும் பறவையும் தங்களுக்கு பந்தயம் வைத்துக் கொண்டது. பறவை எறும்பை பார்த்து பறகிசைத்து கொஞ்ச நேரத்திலேயே மலை உச்சியை சென்றடைந்த பறவை கீழே உள்ள எறும்பை கேலியது. அந்த எறும்பு திரும்ப சென்று, எனக்கு ஆரம்பத்திலேயே தெரியும் நீ வெற்றி பெற மாட்டாய், ஒரு சின்ன எறும்பான நீ என்னுடன் போட்டி போடலாமா? இதை உணர்த்துவதற்காகத்தான் நான் இந்த பந்தயத்தை உன்னுடன் கலந்து கொண்டேன் சொல்லி கேலி செய்தது. சில நாட்கள் கழித்து எறும்பு தன் விடாமுயற்சியால் மலையின் உச்சிக்கு சென்றடைந்தது. அந்த பக்கம் அந்த பறந்து சென்ற பறவை எறும்பை ஆச்சரியமா பார்த்து, பறவை பார்த்து எறும்பு சொன்னது, வெற்றி என்பது எல்லாருக்கும் போதுமானது. சிலருக்கு சீக்கிரமாக கிடைக்கும், சிலருக்கு தாமதமாக கிடைக்கும். நம்பிக்கையும் விடாமுயற்சியும் இருந்தால் நிச்சயம் வெற்றி ஒரு நாள் வந்து சேரும் என்று எறும்பு கூறியது. தோல்வி ஏற்பட்டாலும் அது அனுபவம் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். உழைப்பவர்கள் அனைவரும் வெற்றி பெறுவார்கள். ஒரு குழந்தை நடப்பதற்கு விழுந்து எழுந்தாவது நடக்க ஆரம்பிக்கும். தோல்வி என்பது இயற்கை. வெற்றி பெறாமல் பற்று தோற்றதான் வேண்டும். நமக்கு பிடித்த ஹாரி பாட்டர் கதை எல்லாருக்கும் தெரியும். ஜே.கே. கௌரோலி தான் அதை எழுதினார்கள். அவருடைய புத்தகத்தை ஏற்க அனைவரும் மறுத்தனர். ஆனால் அவர் விடாமுயற்சியின் காரணமாக 2004ஆம் ஆண்டு அவருக்கு பரிசாக கிடைத்தது. நான் அனைவருக்கும் விடாமுயற்சியை பற்றி கூறுகிறேன். அனைவரும் விடாமுயற்சியுடன் இருங்கள். முயற்சியுடன் மட்டும் இருக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.